Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி egg வச்சு ஒரு Kushka ரைஸ் பண்ணலாங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் நல்லா இருக்கும், பசங்களுக்கும் கொடுக்கலாம். வீட்லேயும் சாதாரண புழுங்கல் அரிசியிலேயே இது செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் குக்கரில் வந்து ஆயிலும் நெய்யும் சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டு அது காஞ்சதும் பிரியாணி மசாலா, அதாவது பட்டை, லவங்கம், பிரியாணி அன்னாசிப்பூ, ஏலக்காய், பிரியாணி இலை, முக்கு எல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டேன். வறுத்ததும் பெரிய வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. கூடவே பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். அதை நல்லா செவக்க வறுக்கணும். கூடவே வந்து கொத்தமல்லி தழையும் புதினாவும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்து கூட சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்தால் தான் நல்லா வந்து நமக்கு வாசனையாக இருக்கும் சாப்பாடு. அதுக்காக பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா செவத்த இருக்கிற தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேங்க. தக்காளியும் நல்லா வேகணும். நல்லா நல்லா குழஞ்சி வெங்காயமும் தக்காளியும் குழஞ்சி வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகாத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அதை அடிப்பிடிக்காமல் அளவு குக்கரில் அடிப்பிடிக்காமல் அளவு அந்த மசாலாலாம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். புழுங்கல் அரிசி இல்லை பிரியாணி அரிசியும் சேர்த்துக்கலாம். நான் புழுங்கல் அரிசியே வந்து ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க அரிசி. பிரியாணி அரிசியில் செஞ்சால் நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். நம்ம அவசரத்துக்கு இந்த அரிசியே செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. இதே பிரியாணி அரிசின்னா 1க்கு 2, இது புழுங்கல் அரிசிங்கிறதுனால 1க்கு 2.5 சேர்த்துருக்கேன். உப்பு இது சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ தண்ணி கொதிக்கிறப்போ ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறி இருக்குது இந்த அரிசி. இது நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி இப்போவே மூடாமல் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் விட்டு ஒரு பாதி அளவு வேகணும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு ஃபேனில் ஆயில் ஒரு டீஸ்பூன் விட்டு வேக வச்ச முட்டைங்க இது. வேக வச்ச முட்டையில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், சில்லி பவுடரு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து இப்போ பாருங்கள், அரிசி பாதி அளவு வெந்துருச்சு. இப்போது குக்கரை மூடாமையே வேக வச்சுருக்கோம். இப்போ இதில் அந்த முட்டையை வந்து வறுத்து வச்ச முட்டை அங்கங்கே ஹோல் போட்டு வேக வச்சு ஹோல் போட்டு இந்த மாதிரி மசாலா சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி இது இந்த சாப்பாடு கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து மூடி போட்டு ஒரு விசில் விட்டு இப்போ பாருங்கள் இறக்கிட்டேன். சூடாக கம கமன்னு சூப்பராக ஒரு முட்டை Kushka ரைஸு ரெடி ஆயிடுச்சு. இது சிம்பிள் தாங்க, வெரி வெரி சிம்பிளான மெத்தட் இது. சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். பிரியாணி சாப்பிட்ட ஒரு இது கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். VJS Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.